வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் எழுதிய செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் அப்படிங்கிற ஒரு கட்டுரையை பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை ஒரு கடிதம் அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இது எழுதப்பட்ட காலம் 25/12/2009 எழுதப்பட்டது. இது எதற்காக எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தா, 2010 ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடைபெற்றுச்சு. அப்போது அதை நடைபெறுவதற்கு முன்னாடி தன்னுடைய கழக உடன்பிறப்புகளுக்கு இந்த மாதிரி உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடக்கப் போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை எல்லாருக்கும் தெரிவிக்கணும், கழக உடன்பிறப்புகளுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எழுதப்பட்டதான் இந்த கடிதம். இதில் எப்படி கலைஞர் தொடங்குறாருன்னா, ஓய்வுக்காக வந்திருக்கிறேன்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்ருப்பீங்க, உண்மையாலுமே நான் ஓய்வுக்காக வரலை. ஒரு ஒப்பற்ற முறையில் நடக்க போகிற இந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிற்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து ஒரு தோரணம் மாதிரி. இப்போ நான் எப்படி நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு தோரணம் போட்டு அலங்காரம் பண்ணுறோம் இல்லையா, அப்போ அந்த மாதிரியாக நான் வந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன். அறிஞர் அண்ணா 1967 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தப்போ இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டோடு சேர்த்து, அப்போ அவர் நடத்தின உலக தமிழ் மாநாட்டோடு சேர்த்து இது வரைக்கும் 8 மாநாடுகள் வந்து நடந்திருக்கு. அறிஞர் அண்ணா நடத்தின மாநாடு சென்னையில் மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு. திராவிடர் மொழி எப்படிப்பட்டது, செந்தமிழ் மொழியினுடைய மேன்மை என்ன, மேம்பாடு என்ன, உலக பார்வையில் தமிழுக்கு எந்த அளவுக்கு சிறப்பிடம் இருக்குது, இதை பற்றி எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் தமிழினுடைய சிறப்பு எப்படிப்பட்டது, அந்த மொழியில் சிறந்தவங்க அது எல்லாம் எப்படி பாராட்டுறாங்க, தமிழினுடைய தொன்மை என்ன, அதனுடைய இலக்கண இலக்கிய விதிகள் என்ன, அதனுடைய வரைமுறை என்ன, தமிழ் எந்த அளவுக்கு தூய்மையானது, துல்லியமானது, நம்முடைய எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு எப்படி தமிழ் சிறப்பாக இருக்குது, அதனுடைய உணர்வுகள் எப்படிப்பட்டது, தமிழினுடைய நுட்பம், நுண்மை, நேர்மை, நேர்த்தி, எண்ணம், கொள்கை, இதெல்லாம் வலுவாமல் பிறழாமல் எப்படிப்பட்ட சொல்லாட்சியெல்லாம் உடையதாக தமிழ் இருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் நான் உணர்த்துறதுக்காகத்தான் இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்பட இருக்குது. சூடு, சுவை, சூட்சமம், மதிநுட்பம், இது மாதிரியான குறிப்புரை, விரிவுரை, விளக்க உரை, இதெல்லாம் தமிழ் களஞ்சியமாக கொட்டி கிடக்கு நம்முடைய தமிழ் மொழியில். எடுக்க எடுக்க குறையாமல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட தமிழ் மொழி ரொம்பவுமே இனிமையானது, அழகானது, ஆற்றல் வாய்ந்தது. இந்த வற்றாத ஊற்று மாதிரி வரக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா சொற்செறிவு இருக்குது, பொருட்செறிவு இருக்கிறது, இப்படியாக இருக்கிறது. என்றைக்கும் அழியாமல் இன்றைக்கும் நம்முடைய தமிழ் மொழி வந்து இளமையோடு இருக்குது. அப்போ இதை உலகத்துக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட 2010 ஜூன் 23லிருந்து 27 வரைக்கும் 5 நாட்கள் கொங்குப்பதி, கொங்கு நாட்டான அந்த கொங்கு நாடான கோவையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடக்க இருக்குது அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாநாடு எந்த இடத்துல நடக்க போகுது, எத்தனை நாட்கள் நடக்க போகுது, அதனுடைய அந்த தமிழினுடைய அழகை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம், அதற்காக ஆய்வரங்கங்கள் நடத்துறது, தமிழினுடைய சிறப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதற்கான கண்காட்சி, ஊர்வலம், இதையெல்லாம் ஏற்பாடு பண்ண போகிறோம். தமிழருடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் சொல்லக்கூடிய வகையில் சான்றாண்மை மிக்க நல்ல தமிழில் புலமை வாய்ந்த ஒரு 21 குழுக்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் தமிழுக்காக நடத்தப்படுகின்ற உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு. இதற்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தமிழ் மொழி மாநாடு தான். ஆனால் செம்மொழி மாநாடு அப்படிங்கிறது இப்போ தான் வந்து நடக்க போகுது. இந்த செம்மொழி தகுதி பெற தமிழ் வந்து இன்றைக்கி நேரத்தில் ஒரு 100 ஆண்டுக்கு முன்னாடியே தமிழ் வந்து செம்மொழி அப்படிங்கிற தகுதி பெற்றது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு ஒரு குரல் உருவாச்சு. அந்த குரல் யாருடையது அப்படின்னு பார்த்தா பரிதிமாற் கலைஞருடையது. அப்போ அவர் மாதிரியான ஆட்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ் வந்து ரொம்பவுமே செம்மொழி தகுதி மிக்கது அப்படிங்கிறத அன்னைக்கே கட்டுரையை எழுதி வச்சுருக்காங்க. அப்போ அதற்காக போராடிய ஒரு போராட்டத்திற்கு இப்போ தான் வந்து ஒரு விடிவு கிடச்சிருக்கு அப்படிங்கிற வகையில் கலைஞர் சொல்கிறார். அப்போது இந்த ஒரு நூற்றாண்டு காலமாக அந்த ஒலித்த தமிழ் குரல், அந்த தமிழ் அறிஞர்களுடைய குரல், தமிழ் ஆர்வலர்களினுடைய குரல், அது வந்து காது கேட்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டு தமிழுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு செம்மொழி அப்படிங்கிற தகுதி 12/10/2004 வழங்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி எப்போ கிடச்சதுன்னு பார்த்தா 12/10/2004 கிடச்சிது. இதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் யார் அப்படின்னா 1902 வி.கோ. சூரியநாராயண சாஸ்திரியார். அவர் வந்து தன்னுடைய பேரை தமிழில் பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிட்டார். சூரியநாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பேர் ஒரு வடமொழி பேர். அதனால் தன்னுடைய பேரை அதே பொருளில் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அவர் வந்து மதுரை தமிழ்ச்சங்கம் வந்து செந்தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை நடத்திட்டு வந்தாங்க. அதில் உயர்தனிச் செம்மொழி அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தா, தென்னாட்டில் சிறந்தது அமிர்தம் போன்ற தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை உள்நாட்டில் கூடிய அந்த புன்மொழிகள், அந்த கீழான மொழிகளோட சேர்த்து வச்சு பேசுறது தப்பு. எப்படி வடமொழியை வந்து வடமொழியாகிய சமஸ்கிருதம் செம்மொழின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரியான தகுதி கொண்டது நம்முடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நீண்ட ஒரு விரிவான கட்டுரையை எழுதியிருக்கிறார். 1903 தமிழ் மொழியின் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூலையும் பரிதிமாற் கலைஞர் வந்து எழுதியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வடமொழி, லத்தீன், கிரீக் போல தமிழும் செம்மொழி. அதாவது செம்மொழினா என்ன அப்படின்னா, தான் வாழக்கூடிய நாட்டில் நிறைய மொழிகள் பேசுவாங்க. அந்த மொழிகள்ல எல்லாம் சிறப்புடைய மொழியாக இருக்கணும், தனித்து இயங்கக்கூடிய மொழியாக இருக்கணும். அதாவது பிற மொழியோட உதவி இல்லாமல் தனியாக இயங்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருக்கணும். இப்போ தெலுங்கு போன்ற மொழிகளெல்லாம் தமிழ் மொழியினுடைய உதவி இல்லாமல் இயங்காது. ஆனால் தமிழ் வந்து தனியாகவே இயங்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது. அப்போ இது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அந்த கட்டுரையில் தமிழ் மொழியின் வரலாறு அப்படிங்கிற நூலில் பரிதிமாற் கலைஞர் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் கலைஞர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஏன் செம்மொழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அது செம்மொழிக்கான விளக்கம். அதாவது ஒரு மொழி செம்மொழி அப்படின்னு அறிவிக்கப்படணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன தன்மைகள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் இருக்கணும். அதைத்தான் பரிதிமாற் கலைஞர் சொல்கிறாரு. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழியாம் புகழ் செம்மொழின்னு சொல்கிறாரு. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழில் ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சொல் முடிவோ பொருள் முடிவோ இருக்கக்கூடாது. ஒருத்தன் சொல்ல கருதிய அந்த கருத்தை கேட்குறவன் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே சமயம் பழசு கழிஞ்சு புதுசு வந்தாலும் அதை ஏற்றுக்கணும். அப்படிப்பட்ட பண்பை தான் திருந்திய பண்புன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட எல்லா தன்மைகளுமே தமிழுக்கு இருக்கிறது. அதனால தான் தமிழ் மொழி வந்து செம்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை பரிதிமாற் கலைஞர் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பரிதிமாற் கலைஞருக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே தமிழுக்காக போராடி செம்மொழி அப்படின்னு போராடிய அந்த அறிஞருக்கு ஏதாவது சிறப்பு செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவர் வாழ்ந்த சொந்த ஊர் மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் விளாச்சேரி அப்படிங்கிற ஊர். அதுதான் பரிதிமாற் கலைஞர் வாழ்ந்த ஊர். அந்த ஊரில் கதவு எண் 4 219 4 அதுக்கப்புறம் 219 2508 சதுர அடியில் பரிதிமாற் கலைஞருடைய வீடு இருக்குது. அப்போ அவருடைய வீட்டை அரசுடைமையாக மாற்றியாச்சு. 16/11/2006 ஆணை போட்டாச்சு. அதுக்கப்புறம் 1/12/2006 அந்த வீட்டை வந்து 3,84,534 ரூபா கொடுத்து விலைக்கு வாங்கியாச்சு. அதை புதுப்பிக்கிறதுக்காக 7,90,000 செலவு செய்யப்பட்டு அவருடைய மார்பளவு சிலை அந்த வீட்டில் வச்சிருக்கப்பட்டிருக்கு, வெண்கல சிலை வச்சுருக்காங்க. அதே சமயம் 31/10/2007 அதுக்கு வந்து திறப்பு விழா நடந்துச்சு. பழமை மாறாமல் அங்கே அந்த வீடு வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பரிதிமாற் கலைஞர் சார்ந்த அந்த அரிய புகைப்படங்கள், தமிழுக்காக அவர் செய்த சேவைகள் குறித்த அரிய புகைப்படங்கள் எல்லாமே கூட அந்த வீட்டில் இருக்குது, பரிதிமாற் கலைஞருடைய நினைவில்லத்தில் இருக்குது. அப்போது நான் நினைவில்லத்தை பார்வையிட போகிறப்போ அங்கே ஒரு நோ ஒரு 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 குறிப்பேடு வச்சுருப்பாங்க, வந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு போனவங்க கருத்து எழுதுறதுக்கு. அப்படி போகும்போது இது கலைஞர் சொல்கிறாரு, தமிழுக்கு செம்மொழி தகுதி கோரி குரல் கொடுத்த முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் புகழ் வாழ்க அப்படின்னு கையெழுத்து போட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூலுக்காக, அவர் எழுதிய நூலுக்காக அவருடைய மரபு இருப்பாங்க இல்லையா, அவர் வழி வந்த பிறந்தவங்க, அவங்களுக்கு அந்த மரபு ரீதியாக வந்தவங்களுக்கு 2/12/2006 அவருடைய நூலையெல்லாம் நாட்டுடைமையாக்கிட்டு 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய நூலை வந்து அவருடைய நூட்களை, அவர் எத்தனை நூல்கள் எழுதியிருக்கிறாரோ அதையெல்லாம் நாட்டுடைமையாக்குறதுக்காக 15 லட்சம் ரூபா பணம் கொடுத்துருக்கு. அதே சமயம் அப்போ இருந்த அந்த அரசாங்கத்துக்கிட்ட, அந்த நடுவண் அரசு, அந்த ஒன்றிய அரசுக்கிட்ட அனுமதி கேட்டு 17/8/2007, அப்போ வந்து ஒன்றிய அரசு இல்லை, அப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ 17/8/2007 பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியும் கலைஞர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கப்புறம் சிறப்பு பொருந்திய அந்த நாடகங்கள், அந்த நாடகங்களுக்கு தனியாக இலக்கண நூல் இல்லையே அப்படிங்கிற ஒரு குறையை போக்குறதுக்காக பரிதிமாற் கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, தமிழ் மொழி, வடமொழி, ஆங்கில மொழி இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறார். ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நாடகவியல் அப்படிங்கிற பேரில் ஒரு நூலை எழுதியிருக்கிறார், தமிழ் மொழியில் எழுதியிருக்கிறார். இது வந்து நாடகத்திற்கு பரிதிமாற் கலைஞர் செய்த மிகப்பெரிய ஒரு தொண்டு அப்படின்னு சொல்லி கலைஞர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பரிதிமாற் கலைஞர் வாழ்ந்த காலகட்டத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே பரிதிமாற் கலைஞர் பேராசிரியராகவும் வேலை பார்த்துருக்கிறார். அப்போ அந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்நாட்டு மொழிகளை நீக்கிறாங்க. அதில் தமிழ் மொழியும் சேர்த்து நீக்கிட்டு வேறு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் பரிதிமாற் கலைஞர், பூர்ணலிங்கம் பிள்ளை போன்ற அந்த இரண்டு அறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழர்களில் அதாவது தமிழ்நாட்டில் சிறந்த தமிழ் புலவர்கள் இருப்பாங்க இல்லையா, தமிழில் ஆளுமை மிக்கவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீடு வீடாக போய் கூட்டிகிட்டு வந்து தமிழுக்காக போராடுறாங்க. இந்த மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்திலேருந்து தமிழை நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டமெல்லாம் நடத்தி அந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி இருக்கணும் அப்படின்னு போராடி அதை சாதிச்சும் முடிச்சு வச்சாங்க. அதாவது தமிழ் மொழியை நிலையாக இருக்கும்படியாக போராடி அந்த சேவை செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமையும் பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட பரிதிமாற் கலைஞர் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது வெறும் 33 வருஷம்தான். இருந்தாலும் அவர் தமிழுக்காக செய்த சேவைகள் மிகப்பெரியது அப்படிங்கிற கருத்தையும் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியாக அந்த தமிழ்மொழி உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடக்கக்கூடிய அந்த கருத்தை அவர் அந்த கடிதத்தில் தன்னுடைய கழக உடன்பிறப்புகளுக்கு குறிப்பிடக்கூடிய வகையில் இந்த கட்டுரை வந்து அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.